நிறைய பிரச்சனைகள் சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு இருக்கிறதுனால போதைப் பொருள் பிரச்சனை அப்படியே மறைஞ்சிட்டு இருக்கா. கிருஷ்ணா அவரு ஜாமீன் கேட்டு நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்க, என்ன நடந்துச்சு, அதே போல விஜய் சேதுபதி அவரு இப்படி ஒரு மன்னிப்பு கேட்டிருக்காரு, வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். போதைப் பொருள் வழக்கு ஒரு பக்கம் ரொம்ப சூடு பிடிச்சு வேகமா போயிட்டு இருந்துச்சு. இப்ப ஒரு சில விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல ரொம்ப அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டு இருக்கிறதுனால முழுக்க முழுக்க எல்லாருமே இப்ப அதுலதான் கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. இதனால பிரபலங்களோட இந்த போதைப் பொருள் விவகாரம் அப்படியே மறையுதா, இந்த பிரச்சனையை அப்படியே மறைச்சு முடிச்சிருவாங்களா அப்படிங்கிற கேள்விகளையும் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலையில கிருஷ்ணா அவரு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு அவரோட காரணத்தை சொல்லி ஜாமீன் எல்லாம் போட்டிருந்தாரு. ஸ்ரீகாந்த் அவருடைய தரப்புல இருந்தும் ஜாமீன் எல்லாம் போட்டிருந்தாங்க மகனை பார்க்கணும்னு சொல்லி. ஆனா இந்த ரெண்டு ஜாமீனுக்குமே நீதிமன்றம் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஜாமீன் மனுக்கள் எல்லாம் ஜூலை 2ஆம் தேதி விசாரணைக்கு வந்திருக்கு. காவல்துறையோட ஆதாரங்கள் எல்லாம் ஆய்வு செய்ய கூடுதல் நேரம் தேவைப்படுது. அதனால இந்த தீர்ப்பை அடுத்த வாரத்துக்கு தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு இந்த வழக்குல மேலும் பலர் கைது செய்யப்படலாம் அப்படின்னு காவல்துறையும் தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த பிரச்சனையில அடுத்து என்ன நடக்க போகுது, இதுல யாரெல்லாம் சிக்க போறாங்கன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, விஜய் சேதுபதி அவருடைய மகன் சூர்யா விஜய் சேதுபதி அவரு சமூக வலைதளங்கள்ல எப்பவுமே ட்ரெண்டிங்ல தான் வருவாரு. சொல்ல போனா அவர் பேட்டின்னு கொடுக்க ஆரம்பிச்சாலே அது சர்ச்சையாகி ரொம்ப வைரல் ஆகிரும். சமீபத்துல அவர் வந்து ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டப்ப ஓவரா ஆட்டிடியூட் காமிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பயங்கரமா வைரல் ஆகி நிறைய பேர் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் வந்து அந்த வீடியோவை வந்து டெலிட் பண்ணுங்க அப்படின்னு விஜய் சேதுபதி அவருடைய தரப்புல இருந்து மிரட்டல் கொடுக்கறாங்க அப்படின்னு எல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. அப்படி ஏதாவது மிரட்டல் வந்திருந்தா எங்க சைடு இருந்து எதுவும் நாங்க யாருக்கும் கொடுக்கல, ஒருவேளை அந்த மிரட்டல் உங்களுக்கு வந்திருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு விஜய் சேதுபதி அவரு மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆனா சூர்யா அவருடைய நடிப்பை பார்த்துட்டு நிறைய பேர் அடுத்த விஜய் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பாராட்டுகளை கொடுத்துட்டு இருக்காங்க. சொல்ல போனா நிறைய பேர் வந்து அவ்வளவு பாராட்டி இருக்காங்க. நடிப்புல உண்மையா வேற மாதிரி நடிச்சிருக்காரு. முதல் படம் அப்படிங்கிற மாதிரியே தெரியல, அந்த அளவுக்கு நடிப்பு மிக அருமையா இருக்கு. சண்டை காட்சிகள் எல்லாம் இருக்கு படத்துல, ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா விஷயங்களையுமே ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டு சூர்யா நடிச்சிருக்காரு. சொல்லப்போனா சூர்யா அவர் வந்து பாத்தீங்கன்னா முதல் படத்துல நடிச்ச அந்த அனுபவம் மாதிரியே இல்ல, அவர் ஏதோ இதுக்கு முன்னாடி நிறைய படத்துல நடிச்சிட்டு வந்த மாதிரி இருக்கு. தேவதர்ஷினி அவங்க அம்மாவா வேற மாதிரி நடிச்சிருக்காங்க, இந்த கதாபாத்திரத்துக்கு பொருந்துற மாதிரியே இருக்காங்க அப்படின்னு எல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.